வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்ய போகிறது தக்காளி சட்னி. தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா. நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துக்குவேன், அதனால் அப்படி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா எச்சா சேர்த்திக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் மாதிரி போட்டுக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடிக்கும் பாதி, தக்காளி ஒரு மூணு தக்காளியும், அப்புறம் பூண்டு ஒரு மூணு பல். நான் புளி சேர்த்த மாட்டேன், உங்களுக்கு புளி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை வணக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு வணக்கிக்கலாம். கடாயை வச்சுட்டு, கடாய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஆயில் ஊற்றுங்க. ஏன்னா கடாய் வந்து சூடாகாமல் ஆயில் ஊற்றினா ரொம்ப நேரம் ஆயில் வந்து காயறக்கு டைம் எடுத்துக்கும், நம்ம வறுக்கிறதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கடாய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றுனோம்னா சூப்பராக அந்த கடலைப்பருப்பு வறுபடும் போது மணம் செம்மையாக இருக்கும். அதனால வந்து சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து கடாய் சூடாயிடுச்சு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து அளவு தெரியும், அதனால் பாட்டிலில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட எடுத்து ஊற்றிக்கலாம், ஸ்பூனில் கூட எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போடுங்க. கடலைப்பருப்பு போட்டு நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வர மாதிரி வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு எண்ணெய் காஞ்சிச்சு, கடலைப்பருப்பு போட்டேன், வணக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு ஸ்பூன் நல்லா கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரியே போடுங்க கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு சட்னிக்கு, தக்காளி சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா பொன்னிறமாக வறுபடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கருப்பாக்கிடாதீங்க, ரொம்ப கசப்படிக்கும் சட்னி, அப்புறம் வீணாயிடும். நீங்கள் வந்து கடலைப்பருப்பை பொன்னிறமாக வணக்கிக்கோங்க. இப்போ பொரிஞ்சிட்ருக்குது கடலைப்பருப்பு. எண்ணெய் நம்ம வந்து நல்லா காய வச்சதுனால உங்களுக்கு வந்து நல்லா சீக்கிரமாக பொரிஞ்சிரும், நல்லா வறுபடுது. நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம், வரமிளகா, அப்போயே கூடயே வரமிளகா பூண்டு மூணையும் போட்டு ஒன்றாவே வணக்கிக்கலாம். ஆனியன் வந்து ரொம்ப அதிகமாக வறுபடணும்னு அவசியம் இல்லை. ஆனியன் வந்து நம்ம வணக்கும்போது ஒரு அளவுக்கு கலர் மாதிரி வந்தால் போதும். ரொம்ப பொன்னிறமாயிடுச்சுன்னா சட்னிக்கு வந்து அந்தளவுக்கு இதாக இருக்காது. அதனால் ஒரு அளவுக்கு வணங்கினா போதும். கலர் மாறுதான்னு பாருங்கள். கலர் மாறுற வரைக்கும் வணக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து தனியாக தங்கி வேலை செய்கிறவங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஹாஸ்டலில் தங்கியிருக்கவங்க, அப்புறம் பேச்சுலர்ஸ்க்கு, இதுக்கெல்லாம் வந்து ஈஸியாக
நல்லா வணக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கிட்டே இருந்தால் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா கலராக ஓரளவு கலர் மாறினா போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி சேர்த்து அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணக்குங்க. கலர் மாறுற மாதிரி இருக்குது. ஆனியன் கலர் மாறினோடனையும் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் வணக்குனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சட்னி வரும். நல்லா வணக்குனதுக்கப்புறம் ஆனியன் அப்படியே கலர் மாறினதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி எடுத்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வணக்குங்க. தக்காளி வந்து ரொம்ப ஓரளவுக்கு வணக்காமல் இருந்தால் நம்ம வந்து பச்சை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தோல் உரியிற மாதிரி உறிஞ்சி வரும் தெரியுங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் மசியிற மாதிரி வந்து நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். கூட லைட்டாக நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கல் உப்பு. நீங்கள் வந்து சட்னி அரைக்கும்போது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏன் சேர்த்துறேன்னா தக்காளி அப்போ தான் வந்து நல்லா வணங்கி வரும். தக்காளி ஓரளவுக்கு வணங்கினா தான் அதில் இருக்கிற பச்சை வாசம் போனால் தான் நமக்கு தக்காளி சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி எடுக்கும்போது நல்லா அந்த கடலப்பருப்போடைய மணமும் வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் உடைய மணமும் நல்லா எடுத்து கொடுக்கும். நம்ம வந்து இதை அடுத்தடுத்து வந்து நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வணக்கும்போது நல்லா பச்சை வாசம் போகும். நல்லா அந்த கடலப்பருப்போட வாசனை வந்து சட்னிக்கு ரொம்ப மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். அடுத்தது தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேங்காய் வந்து அரைக்கும்போது சேர்த்துறத விட இந்த மாதிரி வணக்கும்போது சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா தேங்காயோட மணம் பச்சை வாசம் போய் நல்லா அந்த எண்ணெயில் வண வணங்கும்போது ஒரு டேஸ்ட்டு மணமும் வரும். அந்த வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும் சட்னிக்கு. மெயினாக தக்காளி சட்னிக்கு வந்து கடலப்பருப்பும் தேங்காயும் நம்ம இதுலேயே வறுக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். கடலப்பருப்புடைய மணமும். தக்காளி வந்து நாட்டு தக்காளி சேர்த்திருக்கேன். நாட்டு தக்காளி உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதில் சேர்த்துக்கோங்க. ஆப்பிள் தக்காளியை விட நாட்டு தக்காளி சட்னிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா வணக்கிடுங்க. தக்காளியோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து அரைச்சிக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. இப்போ தான் நல்லா வணங்கி வருது. கொஞ்ச நேரம் நல்லா வணங்க விட்டு நம்ம இப்போ திருப்பவும் கிளறோம். அப்படியே தக்காளி நல்லா வணங்கி வருது, தோல் உரியுது. நல்லா தக்காளி வணங்கி வர்றதுனால நமக்கு வந்து டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். தக்காளியோட பச்சை வாசம் இருக்காது சுத்தமாக. ரொம்ப தக்காளி சட்னி அரைச்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி வந்து ஆற இதை வணக்கி ஆற வைக்கும்போது ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கும்போதே நீங்கள் அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூடாக அரைச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. ரொம்ப சூடாக அரைச்சிங்கன்னா மிக்சி வந்து அவ்வளோ ஹீட் ஆயிரும். போதும், இந்த அளவுக்கு வந்து அரை வணங்கினது போதும். நம்ம இதை வந்து கிளறிட்டு அதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றி நம்ம வந்து வெது வெதுப்பாக ஒரு அளவுக்கு ஆற வச்சுட்டு, ரொம்ப சூடாகவும் போட்டுறாதீங்க, ரொம்ப ஆறியும் போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு வெது வெதுப்பாக போட்டிங்கன்னா சட்னி நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒரு அளவுக்கு நைஸாக அரைச்சிங்கன்னா போதும். அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தட்டில் மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன், காமிக்கிறேன். அரைச்சி எ அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் போட்டுக்கலாம். தாளிச்சா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறப்போ கவனமாக தாளிங்க. கடுகோ உளுத்தம்பருப்போ போட்டுட்டேன். கொஞ்சமாக அந்த உளுத்தம்பருப்பு கருத்துட்டால் கூட நமக்கு தாளிப்பு நல்லா இருக்காது. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரியுது கடுகு. பொரிஞ்சு வந்தோடனையும் லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு க ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ரொம்ப கருகிற போது சட்டுன்னு எடுத்து சட்னியில் ஊற்றிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்பு நல்லா தாளிச்சிங்க, கருகாமல் தாளிச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியில் ஊற்றிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சாச்சு. சட்னி தயாராகிட்டு அவ்வளோதான். நம்ம போய் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். தோசை ஊற்றி சாப்பிடுங்க.